ஆனால் இன்னைக்கு நம்முடைய திருப்பதியில் டெம்பிள் கனெக்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதுக்கள் சன்னியாசிகள் பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க அதே நேரத்தில் மூன்று முதலமைச்சர்கள் சந்திரபாபு நாயுடு வந்து ஐயா தேவேந்திர பட்னவிஸ் ஐயா பிரமோத் சாவந்த் ஐயா கோவாவுடைய முதலமைச்சர் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஆந்திராவுடைய முதலமைச்சர் எல்லாரும் ஒரு இடத்துல இந்தியாவில் குறிப்பாக நம்முடைய கோவில்களை மையப்படுத்தி எப்படி ஒரு பொருளாதார மாடலை உருவாக்கலாம் இன்னைக்கு அயோத்தியாவை பார்க்குறோம் காசியை பார்க்குறோம் உஜ்ஜயனை பார்க்குறோம் புனரமைக்கப்பட்ட பிறகு பூரி ஜெகநாதர் ஆலயம் உட்பட புனரமைக்கப்பட்ட பிறகு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகும் அதாவது கோவிலுக்கு சாமி கும்பிட போகிறோம் தர்மத்தை காக்க போகிறோம் ஒரு பக்கமாக இருந்தாலும் கோவிலை வச்சு எப்படி ஒரு பொருளாதார மாடல் உருவாகும் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் பார்க்குறோம் அதை பற்றி ஒரு கலந்தாய்வு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு நானும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கோவில்கள் எப்படி இருக்குது குறிப்பா மிஸ் மேனேஜ்மெண்ட் பார்ட் நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு கோயில் எச்ஆர்என்சி இருக்காங்க பட் சரியில்லை என்ன பண்ணணும் எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்கு அதை எப்படி அன்லாக் பண்றது இதெல்லாம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அதனால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் கூட நம்ம திருப்பதியில இருக்கும் திருப்பதியினுடைய மதிப்பு திருப்பதி கோவிலினுடைய மார்க்கெட் வேல்யூ மதிப்பு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இதை கணக்கீடு செஞ்சிருக்காங்க பதினாறாயிரம் கோடி ரூபாய் வங்கி கணக்கில் வைப்பு தொகையாக இருக்கு பத்து டன் கோல்டுங்கில் இருக்கு கோல்டு கோல்டுனமெண்டா இருக்கு வருஷத்துக்கு ரெவன்யூ செலவு பண்றாங்க தேவஸ்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அதே காலகட்டத்தில் வந்து ஒரு சட்டம் நம்ம எச்ஆர்என்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு கோவில் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு தமிழ்நாட்டுல எத்தனை கோவில் நம்ம பத்தாயிரம் கோடி சொல்ல முடியும் அல்லது ஐம்பதாயிரம் கோடி சொல்ல முடியும் டெம்பிளுக்கு இருக்கு அவ்வளவு அதை அன்லாக் பண்ணோம்னா அந்த கோவில் மட்டுமல்ல கோவில் சார்ந்து இருக்கக்கூடிய மாவட்டம் மட்டுமல்ல அந்த பகுதியே இந்த பொருளாதார அடிப்படையில் முன்னேறலாம் அதுக்கு தான் ஹார்வர்ட் ஸ்டடி திருப்பதியை பத்தி ஹார்வர்ட் பண்ணிருக்கக்கூடிய ஸ்டடியும் நான் கோட் பண்ணி சொன்னேன் திருப்பதியில எந்த மாதிரி வேலை வாய்ப்பை திருப்பதி தேவஸ்தானம் உருவாக்கியிருக்கிறாங்க தேவஸ்தானத்தை நம்பி திருப்பதியை சுற்றி எந்த மாதிரி இண்டஸ்ட்ரி வந்திருக்கு டிரான்ஸ்போர்டேஷன் பிஸ்னஸாக இருக்கலாம் ஃபுட்டு வேல்யூஆட் ப்ராடக்ட்ஸா இருக்கலாம் ஏன்னா கோவிலுக்கு என்னென்ன தேவையோ ஒரு பெரிய நகரமே இங்கே உருவாகிருக்கு அதை தமிழ்நாட்டிலையும் செய்யணும் அது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதை எல்லாங்க பேசியிருக்கேன் ஆமா எல்லா தமிழ்நாட்டிலையும் பேசுறதாங்கன்னா புதுசாக நான் இது சொல்லலை திறந்து வச்சுக்கிட்டே இருக்கேன் அஞ்சு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் நிலம் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பாலிசி டாக்குமெண்ட்ல சொல்லியிருக்காங்க ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ஏக்கர் காணாம போச்சு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரு லட்ச ஏக்கர் காரணம் என்னன்னா என்க்ரோஜ்மெண்ட்டு திரும்ப பிடிக்கிறதில்ல ரெட்ரீவ் பண்ணுறதில்ல மொத்தமா அறநிலைத்துறை இந்த லேண்ட் இவ்வளவு அதெல்லாம் கோட் பண்ண எவ்வளவு ஸ்கொயர் லேண்டு எவ்வளவு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்கன்னு அவங்க காட்டுறது முந்நூறு கோடி ரூபாய் வருமானம் காட்டிருக்காங்க ஆனா அதெல்லாம் நியாயமா மார்க்கெட் வேலையில போனீங்கன்னா ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல குறைந்தபட்ச வருமானம் வரும் அதை வச்சு எத்தனையோ வேலைகள் செய்யலாம் தான் இன்னெஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோல் எடுத்து போடுறதுனால எவ்வளவு இன்எஃபிஷியன்டா இருக்கு அப்படின்னு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு மீட்டர் ஆமாங்க அதே இன்னைக்கு பேசுறாங்க ஐம்பது மீட்டர் துறையில இறைச்சி வைக்கிறாங்க ஒரு வீடியோ பாத்துருப்பீங்க அது ரொம்ப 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 மோசமான ஒரு உதாரணம் மக்களுக்கு இறைச்சி சாப்பிடுறக்கு எல்லா உரிமை இருக்கு யாரு இல்லைன்னு சொல்லிங்கன்னா கோவிலை பத் கோயிலுடைய செவத்தை ஒட்டி கோயிலை ஒட்டி அது எல்லாமே அரசு கொஞ்சம் கண்காணிக்கணும் அந்த இடத்துக்கு மீட் ஸ்டாலுக்கு தடை பண்ணணும் மக்கள் வேறு இடத்துல மீட் ஸ்டால் கொண்டு போகணும் அதெல்லாம் கூட அந்தந்த மதத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை அதையும் நாம் சொன்னேன் எப்படி வந்து ஒரு ஆக்ட் இல்ல ஒரு சட்டம் இல்லை ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாதனால என்ன வேண்டுமானாலும் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பேசுவதற்கும் ஒரு வாய்ப்பு